வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ் வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 2, 7, 10, 12 செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருந்தால் எப்படி இருக்கும்? இது அன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்த பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வம் உள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். 2, 7, 10, 12 செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருந்தால் எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை ஆண்பால் மற்றும் பெண்பால் இயல்புகளை கொண்டுள்ளது. இது பல்வேறு கிரக சேர்க்கைகளின் இடம், நிலை மற்றும் அம்சத்திற்கு ஏற்ப அதன் விளைவை அளிக்கிறது. எந்த கிரகம் இணைப்பில் சக்தி வாய்ந்த நிலையில் உள்ளது என்பதை பொறுத்து விளைவு மாறுபடும். அது செவ்வாய் என்றால் அந்த நபர் ஆக்ரோஷமாக மாறுவார். மேலும் சுக்கிரன் என்றால் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருப்பார். செவ்வாய் ஒரு போராளி, சிப்பாய், மிகவும் ஆக்ரோஷமான மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட நபர். செவ்வாய் ஒரு இராணுவ சிப்பாயைப் போல விரைவான நடவடிக்கைகளை எடுக்கும் துணிச்சலையும் மிகவும் அர்ப்பணிப்பையும் ஒழுக்கத்தையும் பிரதிபலிக்கிறது. சுக்கிரன் மகிழ்ச்சி, ஆறுதல், ஆடம்பரம், பாதுகாப்பு, பாலியல் இன்பம், படைப்பாற்றல் மற்றும் கலை, பொழுதுபோக்கு, திருமணம் மற்றும் உறவை குறிக்கிறது. இந்த இரண்டு கிரகங்களும், செவ்வாய் சுக்கிரன் இரண்டு கிரகங்களும் 10 டிகிரிக்குள் இணைந்தால் அது உங்களை மிகுந்த ஆர்வத்துடனும் வாழ்க்கையில் உற்சாகத்துடனும். இந்த இணைவு போக்குவரத்து, ஆடம்பரம், படைப்பாற்றல், கலைகள், குணப்படுத்துதல் ஆகியவற்றை குறிக்கிறது மற்றும் வாழ்க்கையின் மர்மங்களை அவிழ்க்கவும் செய்கிறது. இந்த இணைப்பு ஆடை வடிவமைப்பாளர், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், சமையல்காரர், அறுவை சிகிச்சை நிபுணர், ஜவுளி மற்றும் ஆடைத்துறை நிபுணர், வணிகர், இராணுவ அதிகாரி இப்படி பலரை உருவாக்குகிறது. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஒன்றுக்கொன்று நடுநிலை வகிக்கின்றன. இரண்டு கிரகங்களின் சேர்க்கை உங்கள் ஆசைகளை தூண்டும். மேலும் அவற்றை சரியான நேரத்தில் நிறைவேற்றுவதற்கான தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் தரும். செவ்வாய் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க ஆக்ரோஷத்தையும் ஆர்வத்தையும் தரும். சுக்கிரன் படைப்பு திறமையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து வெகுமதியையும் பாராட்டையும் தரும். இந்த இணைவு தனிப்பட்ட மற்றும் தொழில்துறை வாழ்க்கையில் நீங்கள் குணநலன்களை வளர்ப்பதில் அதிக முயற்சி எடுக்க வேண்டியது இருக்கலாம். பணம் மற்றும் வசதிக்காக அனைவரும் உங்களிடம் பற்றுக்கொள்வார்கள், உங்களை விரும்புவார்கள். நீங்கள் பயணம் செய்து புதிய விஷயங்களை ஆராய விரும்புவீர்கள். புதிய உணவு வகைகளை விரும்புவீர்கள்.
சமையலையும் ரசிப்பீர்கள். உங்கள் ஆசைகளை அடையவும் தடைகளை உடைக்கவும் துணிச்சலாக முடிவுகளை எடுப்பீர்கள். செவ்வாய் சுக்கிரன் இணைவு பலன்கள் என்று பார்த்தோமேயானால், சுக்கிரன் மிக குறைந்த அளவில் இருந்தால் உங்கள் ஆக்ரோஷம் கலை வழிகளிலும் ஒருவரை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதையும் வெளிப்படுத்தும். நீங்கள் சரியானவராகவும் அழகானவராகவும் இருப்பதை உறுதி செய்வீர்கள். அழகு, தூய்மை இருக்கும், வசீகரம் இருக்கும். வன்முறையை தொடமாட்டீர்கள். இந்த இணைவு இருப்பவர்கள் வன்முறையை தொடமாட்டார்கள். செவ்வாய் சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருந்தால், செவ்வாய் சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருந்தால், இரண்டாம் வீடு என்பது நிதி, அதாவது தனம், வாக்கு, குடும்பம். வாக்கையும் செல்வ செழிப்பையும் பாதிக்கும். வாக்கிற்கு அவ்வளவாக மதிப்பு இருக்காது. மற்றவர்களின் நம்பிக்கையை பெறுவதில் சிக்கல்கள் இருக்கும். அடுத்து ஏழாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருந்தால் தங்கள் நிலையற்றவராக மாற்றும். அதிக பாலியல் ஆசை இருக்கும். ஒற்றுமையை சீர்குலைக்கும். சட்ட விரோத உறவுகள் இருக்கலாம். ஆனாலும் ஒரு கட்டுப்பாட்டு வெறியராக இருப்பீர்கள். குடும்பம் வன்முறை பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். அடுத்து 10ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு தொழிலுக்கு உரிய வீடு 10ஆம் வீடு. பொருள் சார்ந்த வெற்றியை அடைய உதவும். மற்றவர்களால் பணிவாகவும் பாராட்டப்படவும் செய்வீர்கள். அனைத்து ஆடம்பரமான வாழ்க்கையையும் பெறுவீர்கள். தொழில் உச்சத்தை தொடும். கடின உழைப்புக்கு ஏற்ற வெகுமதிகளும் கிடைக்கும். 12ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இளம் வயதிலேயே பாலியல் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் அனுபவிப்பர். வாழ்க்கை துணை அன்பானவராகவும் அக்கறை உள்ளவராகவும் இருப்பார். ஆனால் பாலியல் துரோகம் ஏற்படுத்தக்கூடும். வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வருவார். பாலியல் நோய்களை கொடுக்கக்கூடும். அதே நேரத்தில் எந்த வகையான விபத்துக்களில் இருந்தும் உங்களை காப்பாற்றும் இந்த இணைவு. பிராட்பிட் தனுசு லக்கணத்தில் 1ஆம் வீடு, தனுசு லக்கணத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருந்த ஒரு அமெரிக்க நடிகர், நிறைய அகாடமி விருது பெற்றவர் இவர் பிராட்பிட். இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவில் பிறந்திருக்கிறார். அடுத்து லியோனார்டோ டிகாப்ரியா சிம்ம லக்கணத்தில் இணைவு, செவ்வாய் சுக்கிரன் இணைவு, பல அகாடமி விருது பெற்றவர். இவர் ஒரு அமெரிக்க நடிகர். பெர்ரி பாண்ட் மகர லக்கணத்தில் 3ஆம் வீட்டில் உச்ச சுக்கிரனுடன் இணைவு, தொழில்முறை பேஸ்பால் வீரர், பல விருது பெற்றவர். பில் கிளின்டன், பெட் டேவிட்ஸ் இவர்களும் இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவில் பிறந்தவர்கள்தான். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு எந்த மாதிரியாக இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் ஏதேனும் மாற்றம் செய்து கொள்ள முடியுமா என்பதை அறிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.